தாராபுரத்தில் திமுக அரசின் முப்பது மாத கால சாதனையை விளக்க துண்டு பிரசுரங்கம் வழங்கும் நிகழ்ச்சி ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி பங்கேற்று வீடு வீடாக துண்டு பிரசுரங்கள் வழங்கினார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று ஆகிய வார்டு பகுதியில் இல்லம்தோறும் ஸ்டாலின் குரல் திராவிட மாடல் அரசியல் சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தாராபுரம் நகர செயலாளர் முருகானந்தம் தலைமையில் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் முன்னிலை ஏற்று தாராபுரம் நகர் பகுதியில் உள்ள இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று வார்டு பகுதியில் உள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கும் ஸ்டாலின் குரல் திராவிட மாடல் அரசின் முப்பது மாத கால சாதனை ஆகிய துண்டு பிரசுரங்கம் வீடு வீடாக சென்று அமைச்சர் கயல்விழி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இருபத்தி மூன்றாவது வார்டு பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் செல்வராஜ், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் கமலக்கண்ணன், நகர பொருளாளர் சக்திவேல், கவுன்சிலர்கள் முகமது யூசுப் உட்பட நகர திமுக நிர்வாகிகள், வார்டு பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். சாதனைகளை விளக்கி கூறும் துண்டு பிரசுரங்களை அளித்து அது குறித்த விளக்கம் அளிக்கும் திமுகவினரின் பிரச்சாரம் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை ஏற்படுத்தியது.
வந்துட்டு இருக்குதுல்லங்க. மறக்காத முயற்சி நீங்க பஸ்ல எல்லாம் இலவச பயணம் இருக்குது. ஏன் ஒரே நிமிஷம் அப்படியே பேசுற மாதிரி இருக்கு. நம்ம கட்சியோட சாதனைகள் ஏதாவது உங்களுக்கு வந்திருக்குதா? என்னென்ன வந்திருக்கு?
ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்குறாங்க. பஸ்ஸில் ஃப்ரீயாக போகிறோம். எல்லா சலுகையும் நல்லா எங்களுக்கு நடக்குது.
நல்லா நடக்குது. இந்த ஆட்சியில் நீங்க நல்லா குறையில்லாம இருக்கிறீங்களா?
அமைச்சர் பேசணும், நீங்க பேசிக்கிட்டு அமைச்சர்
சரி சரி, அமைச்சர் பேசுங்க.
நல்லா இருக்குதுங்க. என்னம்மா அம்மா வர எங்களுக்கு எல்லாம் உதவிங்க எல்லாம் நல்லா நடக்குதுங்க.
ஆமா.
எல்லாம் ரோடெல்லாம் போட்டு கொடுத்தாங்க மகராஜ். ஆ ஆமாங்க, அந்த குழந்தைங்க நல்லா விளையாடுதுங்க, நல்லா இருக்கு.
உங்க வீட்டுக்கிட்ட கரண்ட் கம்பம் மாத்தி கொடுத்துருக்குது அமைச்சர் நீங்க கொடுத்த கோரிக்கை.
ஆமாங்கண்ணா, அது ரொம்ப விழுகிற மாதிரி இருந்துச்சு. உடனே சொன்னனுங்க மாத்தி.
அமைச்சர் தான் மாத்தி கொடுத்தாங்க.
சரிங்க, அதே போதும். என்னமோ இன்னும் எங்களுக்கு நல்லா செய்யணும் மகராசர் ரொம்ப.
இல்லம் இல்லந்தோறும் ஸ்டாலினின் குரல்னு சொல்லிட்டு திராவிட மாடல் அரசின் இரண்டரை ஆண்டு சாதனைகள் என்னென்னு சொல்றதுக்காக இப்போ அமைச்சர் வந்து எல்லாத்துக்கும் வீடு வீடா நோட்டீஸ் கொடுத்து எல்லாத்துக்கும் விளக்கி இதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஒன்று அஞ்சு கோடி குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். அது வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் வர மாதிரி தலைவர் அவர்கள் அறிவிச்சு இப்போ கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி மகளிர் திருநங்கைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வந்து விடியல் பயண பேருந்து திட்டத்தில் சராசரியாக மாதம் வந்து ரூ எட்நூத்தி எண்பத்தெட்டு ஒவ்வொரு மகளிருக்கு சேமிப்பாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சம் பள்ளி குழந்தைகள் பயன்பெறும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். காலையில் வந்து உணவு வழங்குற திட்டம் முதலமைச்சர் கொண்டு வந்து பள்ளி குழந்தைகளை நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக கொண்டு வந்து அதை வழங்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி உயர்கல்வி பயிலும் ரெண்டு புள்ளி ஏழு மூணு லட்சம் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குற புதுமை பெண் திட்டம். இது மாதிரி பெண்களுக்கான நிறைய திட்டங்கள் தமிழ்நாடு அரசாங்கம் இருக்குது. அது இல்லாமல் இன்னும் என்னென்ன சாதனைகள் சாதனைகள் பண்ணியிருக்கிறாங்கன்னு இரண்டரை ஆண்டு சாதனைகள் இருக்குது. இதை நீங்களும் படிச்சுட்டு கடைக்கு வரவங்களை கொஞ்சம் சொல்லி புரிய வச்சு எல்லாத்தையும் வந்து திமுக கூட்டணிக்கு இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட சொல்லுங்க.
Not sir.